வீட்டில் எப்போவுமே ஒரே மாதிரி சட்னி அரைக்காமல் கொஞ்சம் வித்தியாசமான சுவையில் எப்படி சட்னி அரைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 2 தோசை சாப்பிட்ற இடத்துல 4 தோசை சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்டியான சட்னி, வெங்காய தக்காளிலாம் போட்டு சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து 2 டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் லைட்டாக சூடாகிட்ட பின்னாடி ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதோட கடலைப்பருப்பு போட்ட பின்னாடி ஒரு 5 வர மிளகா, நீட்ட மிளகா 5, காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் 7லேருந்து 8 கூட சேர்க்கலாம். ஸோ ஒரு பெரிய சைஸு வெங்காயத்தையும் இதோட சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வந்து சும்மா ரஃப்பாகவே நறுக்கி போட்டுக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்ம சட்னி அரைக்க தானே போகிறோம். அதோட வந்து பழுத்த பழமாக தக்காளி வந்து சின்ன தக்காளியாக இருந்தனால நான் ஒரு 3 தக்காளி எடுத்துக்கிட்டேன். பெருசாக இருந்துச்சுன்னா 2 எடுத்துக்கோங்க. புளிப்பில்லாத தக்காளி மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். அதோட புளி வந்து சின்ன எலுமிச்சை சைஸ் மாதிரி குட்டியாக புளி எடுத்துக்கோங்க. அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த தக்காளி வெங்காயம் இந்த புளியெல்லாம் போட்டு செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அதோட இதெல்லாம் நல்லா அதோட பூண்டு வந்து இப்போ வந்து நான் பூண்டு பற்கள் வந்து ஒரு 3 பூண்டு பற்கள் சேர்த்துக்கிட்டேன். பெருசாக இருந்துச்சுன்னா 3, சின்னதாக இருந்துச்சுன்னா 4 சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் தக்காளி வெங்காயம் தக்காளி சட்னி அரைக்க தெரியும், தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை. அதோட வந்து தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, தேங்காய் பூ வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். 4 ஸ்பூன் தேங்காய் பூவையும் சேர்த்துட்ட பின்னாடி உடச்ச கடலை இருக்கு இல்லையா, சட்னி கடலை பொட்டு கடலை, அது ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் 4 ஸ்பூன்னா உடச்ச கடலை வந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதை விட கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா விரும்பி விரும்பி போட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ஈவன் வடைக்கு கூட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. இதோட உப்பையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கிட்ட பின்னாடி இப்போ இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஃபேனு கீழே போய் ஆற வச்சிருங்க. அப்போ தான் சீக்கிரமாகவே ஆறிடும். ஆறிட்ட பின்னாடி ஒரு பெரிய மிக்சி ஜாரில் நான் இதோட சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு அரைக்கணும்னா தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. ஏன்னா வெங்காயம் தக்காளிலாம் ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வாட்டர் கண்டென்ட் தான் இருக்கும். அதோட அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி சேர்த்து அரைச்சிக்கலாம். இது தாராளமாக 5லேருந்து 6 பேர் சாப்பிட்லாங்க இந்த நான் சொன்ன அளவுக்கு சட்னி. இது உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக செய்கிறதா இருந்தால் இதுலேயே அப்படியே பாதியாக குறைச்சிக்கோங்க.
அப்படிலாம் செஞ்சு வச்சு ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கிறலாங்க, ஒன்றும் கெட்டு போகாது. நம்ம எல்லாமே நல்லா வதக்கிடுறோம் இல்லையா, ஸோ ஒன்றுமே கெட்டு போகாது. ஒரு 2லேருந்து 3 நாளைக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு. அதோட இப்போ வந்து நம்ம நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதோட சேர்த்து அரைச்சிட்டு இதுக்கு உப்பு இல்லைன்னா உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இந்த ஸ்டேஜில் சாப்பிட்டு பார்த்தேன், கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதோட உப்பையும் சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே இந்த சைடு இட்லி வச்சாலும் சரி, இந்த சைடு தோசையை ஊற்றிட்டு இந்த சட்னியை செஞ்சு அரைச்சிடலாங்க. அவ்வளோ சீக்கிரமாகவே இது ரெடி ஆயிரும் இந்த சட்னி. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரீ டைம் எப்போ கிடைக்குதோ பாருங்கள். அப்படி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மிக்சி ஜார்லாம் தண்ணி கொஞ்சம் லைட்டாக ஊற்றிட்டு அலசிட்டு இதை ஊற்றிக்கலாம். எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு சூப்பராக ஒரு தாளிப்பு, எப்பவும் போல் ரெகுலராக தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 உருண்டை மிளகா, குண்டு மிளகா இருக்கும் இல்லையா, அது சின்னதாக இருக்கும், அது அப்படி 2 இருந்துச்சு, அதையும் போட்டுக்கிட்டேன். அதோட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பையும் சேர்த்துட்டு இதுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு பெருங்காய பொடி ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சட்னி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க.